ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்னைக்கு நாம் கத்திரிக்காயை வச்சு மட்டன் கறியே தோற்று போகிற அளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு கூட்டு தான் வாங்கி வைக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் அதே நேரத்தில் சுவையாகவும் இந்த Katharikkai kootu எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த கூட்டு செய்கிறதுக்கு நான் ஒரு அரை கிலோ கத்திரிக்காவை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காவை எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி நீள்வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவு கடலை, அதாவது நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலை எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, கருப்பு எள்ளு, அதாவது வறுத்தது அல்லது வறுக்காது எதுனாலும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக பொடி பண்ணிடாதீங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துண்டு, கூடவே சின்னதாக ஒரு பட்டை துண்டு, ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டே ரெண்டு கிராம்பு, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துட்டு நல்லா இதை நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் 50 ml கடலெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய், இதில் இரண்டில் ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக சாப் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வெந்து வர வரைக்கும் வதக்கி விடுங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. லைட்டாக செவந்து வந்தால் போதும். இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை ஒரு 30 செகண்ட்ஸ் வதக்கி விட்டுக்கோங்க. அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறம் நாம் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அதை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வதக்கி விடலாம். இப்போ காரத்துக்கு ஒரு 2 பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 அல்லது 3 சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா திரும்பவும் கலந்து விடுங்க. அந்த வெங்காயம் தக்காளியோட சேர்த்து நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் நாம் இதை மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விடலாம். கத்திரிக்காய் வெந்து வரட்டும். ஒரு 50% வெந்து வரட்டும் இந்த எண்ணெயிலே. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கத்திரிக்காய் ஓரளவுக்கு சுருண்டு வந்திருக்கு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்க்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகா, அதாவது மிளகா வத்தல், கூடவே கலருக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பொடி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி, இதையும் சேர்த்து அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுட்டு இப்போது ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த புளி சேர்க்கறதுனால கத்திரிக்காய் வந்து காராமல் இருக்கும். அதாவது சில கத்திரிக்காய் வந்து நாக்கில் ஒரு மாதிரி காரத்தன்மை வரும். அது வராமல் இருக்கிறதுக்காண்டி ஒரு நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்தா போதும். அந்த தண்ணியை சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. கலந்து விட்டது அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு இப்போ தாம திரும்பவும் மூடி போட்டு வேக விடலாம். ஒரு 3-4 நிமிஷத்துக்கு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வெந்து வரட்டும். இப்போ கத்திரிக்காய் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் கசகசா சேர்த்து அரைச்சோம்ல, அந்த தேங்காய் தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு திரும்பவும் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 4 நிமிஷத்துக்கு விட்டுடலாம். 4 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா அந்த மசாலாவோட சேர்ந்து இந்த கத்திரிக்காய் நல்லா சுருண்டு வெந்து வந்திருக்கு. வாசனையும் நல்லா இருக்கு. இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த டைமில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஆரம்பத்திலே சேர்க்காதீங்க. இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து 2-3 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா அது வத்தி சுருண்டு வரும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சுருண்டு வந்திருக்கு. இந்த டைமில் நாம் ஒரு முறை கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கடலை எள்ளு அதெல்லாம் சேர்த்து இப்போ இதில் போட்டுடலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா அப்படியே எண்ணெய்லாம் பிரிஞ்சு அப்பப்போ நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விடணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் இந்த கூட்டோட டேஸ்ட்டே இருக்குது. இந்த டைமில் நம்ம வறுத்து பொடி பண்ண அந்த கடலை எள்ளு பொடியை இதோட சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நமக்கு கிட்டத்தட்ட கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு மட்டன் டேஸ்ட்டில் இருக்கும் இந்த கூட்டு. கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த கூட்டு நீங்கள் எல்லா விதமான சாப்பாட்டு வகைகளுக்கும் சைடிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம், சப்பாத்தி உட்பட. இதை சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம், சைடிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.